உயர்கல்வி மாந்தர் உறவுகளுக்கு வணக்கம். தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம் என்ற தொடரில் இன்று ஆறாவது நாள். இன்றைய தலைப்பு உட்கரு ஆற்றலும் அளவும். அடங்கும் ஆற்றல் வெளிப்படும் ஆற்றல் மடங்கு சுழியம் முதல் எல்லையற்ற தடம்விரி வேதிச் சமன்பாடு. உட்கரு ஆற்றலும் அளவும் எனும் தலைப்பில் அறிவியல் தெளிவுபடுத்தும் தெய்வீகத்தை பார்ப்போம். மாந்தரல்லா அக்ரிணை அங்க அணுவோ, மாந்தரை ஆக்கும் உயர்திணை அணுவோ, செல் எனச் சொல்லும் உயிர் மூலப் பொருளில் உள்ள உட்கருவோ, அனைத்திலும் உள்ள பதிவுகள் ஆற்றலை அளக்கும் நோக்கில் கணக்கெடுக்க ஆராய்ந்தால், சுழியத்தை மையமாக வைத்து நேரளவெண்ணிக்கை 1 2 என ஈறில்லாது செல்லும். எதிர் அளவீட்டாய் கழித்தல் குறியுடன் 1 2 எனவும் ஈறில்லாது செல்லும். இவற்றை எண்ணி ஆராய்ந்திட முற்பட்டால் மாந்தர் மனம் தெய்வீகத்தில் எளிதாய் சரணடைந்து நிம்மதி தேடிக்கொள்ளுமன்றோ? அடங்கும் ஆற்றல் வெளிப்படும் ஆற்றல் மடங்கு சுழியம் முதலெல்லையற்ற தடம்விரி வேதி சமன்பாடு. அடங்கும் ஆற்றல் வெளிப்படும் ஆற்றல் மடங்கு சுழியம் முதலெல்லை அற்ற தடம்விரிவே திச் சமன்பாடு. நன்றி.